வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது வந்து எந்த விதமான இஷ்யூவே இல்லாத போதும் ஆளுநர் வந்து சில விஷயங்களை தமிழ்நாட்டில் பேசி அது ஒரு பரபரப்பாகும். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து ஆளுநர் எது பேசினாலும் பரபரப்பாகல. ஆம்பா இவர் இப்படி தான் இப்படி தான்ப்பா, ஆளுநர்னாலே இப்படி தானே பண்ணுவார், உடுப்பா அவரை அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனால் இப்பப்போ ஆளுநர் வந்து அண்ணாமலை அவர்கள் இல்லை, எச் ராஜாவும் பெருசாக பேசுறதில்லை, தமிழிசையும் அப்பப்போ ஒரு காமெடி கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. இருந்தபோதும் ஆளுநர் தான் ஒரு சூப்பரான க கண்டென்ட் கொடுக்குறவர் ஆளுநர் தான். ஏன்னா modi கடவுளுடைய ஸ்ட்ரெயிட்டான அவதாரம் அப்படின்ட்டு அவர் சொன்னார். நான் பயாலஜிக்கல் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா rahulgandhi நாடாளுமன்றத்திலே போட்டு பொல பொலன்னு பொழந்த உடனே அதை பற்றி பேசுறதில்லை. ஆனால் இப்போ திடீர்னு ஆளுநர் அவர்கள் சொல்கிறாரு, உலகத்தில் கஷ்டங்கள் இருக்கும்போது கடவுள் தெய்வமாக வந்து பிறப்பார், அந்த கஷ்டங்களை அதர்மங்களை நீக்குவார், இதே போல வள்ளலார் பிறந்தார் அப்படின்னு சொல்கிறார். அப்படியே சொல்லிக்கிட்டே வரும்போது என்ன சொல்கிறார், வ வள்ளலார் அப்போ பிறந்தாராம், அதே போல் எப்பப்பெல்லாம் அதர்மம் இருக்கிறதோ அப்போ கடவுள் உருவாகுவார் அப்படின்னு யாரை சொல்கிறாருன்னா ஐயா modi தான் சொல்கிறார். நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரொம்ப புத்திசாலிகளுக்கு தான் இதெல்லாம் புரியும் ஆளுநர் அவர்கள் பேசுகிறது. அப்போ ஆளுநர் அவர்கள் ஏற்கனவே வந்து modi யை கடவுள் கிடவுள்னு எல்லாரும் கிண்டல் அடித்து மறந்து போன நிலைமையில் மோ மேலும் modi யை சிறுமைப்படுத்துகிற அளவுக்கு இன்றைக்கி ஆளுநருடைய பேச்சு. ஆளுநர் வந்து modi யை பெருமைப்படுத்துறதா நினச்சிட்டு சிறுமை தான் படுத்தியிருக்கார் ஒன்று. இன்னொன்று, ஆளுநர் பேசுறதுக்கு ரொம்ப விளக்கம் கொடுக்க வேணாம். இருந்தாலும் என்னென்னா அவர் அவர் இந்த பதவிக்காக நம்ம பேச வேண்டியதாகுது. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்திருக்காரு. கஷ்டங்கள் இருக்கும்போது உலகங்கள் பல பிரச்சனைகள் இருக்கும் போதும் கிருஷ்ணர் அவதாரம் சொல்லுவாங்கள்ல, ராம அவதாரம், அந்த மாதிரி இவர் சொல்ல வர்றார். அது புராணமா உண்மையாங்கிறதே இன்னும் நிலைநாட்டலை. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை ஒரு முடிவே பண்ணிட்டார் கடவுள் வருவார்னு. அப்போ நம்ம யோசிக்கிறோம், ஏங்க கொரோனாலாம் அந்த அளவுக்கு இருந்ததே, அப்போ எதுக்கும் கடவுள் வரல? அந்த ஹமாஸு போர் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உக்ரைன் போர் இருக்குது, இதெல்லாம் வந்து நிறுத்துறதுக்கு ஏதாவது கடவுள் அங்கே உருவாகுவாரா? இல்லை இந்தியாவுக்கு ஒரு கடவுள் அங்கே ஒரு கடவுள்னு உருவாவாரா? ஒன்று இதை பகுத்தறிவை கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்க்கணும்ல. அதாவது பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்பாங்கல்ல. இப்போ எதுக்கு இந்த பேச்சை அவர் பேசுகிறாரு? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் இதை மறுபடியும் நம்ம தொடர்ந்து பேசுகிறதுக்கு காரணம்னா ஆளுநருடைய சமீபகாலமான பேச்சு. அதாவது எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மத்திய ஒன்றிய அரசு வந்து மெட்ரோக்கு பணம் ஒதுக்கிடுச்சுங்கிறாரு. நம்ம ஒன்றும் புரியவே இல்லை. நம்ம பணத்தை அவர் கொடுக்குறாரு, இது அவர் கையிலேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி ஆளுநர் சொல்கிறாரு. இப்போ வந்த தகவல் என்ன? தமிழிசை சவுந்தரராஜன் ஆர்டிஐ மூலயமா கேட்டிருக்காங்க பாண்டிச்சேரியில். பாண்டிச்சேரியில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எவ்வளோ வந்து அங்கே வந்து செலவு பண்ணாங்க. இப்போ வந்து சில ஆளுநர் மேட்ரு, ஆளுநர்லாம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, கடந்த காலத்தில் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, இந்த தகவல் வரும்போது இன்னும் பூதாகரமாகுது. பாண்டியில் வந்த தகவல் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கேஸுக்கு இவ்வளோ செலவு பண்ணாங்க, சிலிண்டருக்கு இவ்வளோ செலவு பண்ணாங்க, ஃபர்னிச்சருக்கு இத்தனை கோடி செலவு பண்ணாங்க, மொத்தமாக இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, பயண டிக்கெட் இவ்வளோ அப்படின்னு நிறையா தகவல் வருது இல்லை. ஆளுநர் மாளிகை அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி என்ன குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் ஏற்கனவே பிடிஆர் அவர்கள் சொன்னதான் நம்ம சொல்லணும். அதாவது ஐம்பது லட்ச ரூபா வாங்கக்கூடிய இடத்துல இவர் ஒன்றரை கோடி ரூபா வாங்கினார். அந்த ஒன்றரை கோடி ரூபாவை உணவு வழங்கும் திட்டத்துக்கு ஒரு ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காரு. எங்கே கணக்கு சொல்லுங்கன்னா இது வரைக்கும் கணக்கு சொல்லலை. குறிப்பாக பார்த்தா ஆளுநர் மாளிகையில் வரவு செலவு கணக்கு, ஆளுநர் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒவ்வொரு தடவையும் ஆளுநர் தங்குனாலும் தங்காட்டினாலும் அங்கே இருக்கக்கூடிய செலவுகள் குறையவே இல்லை. இப்படி பலவிதமான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது ஆளுநர் மாளிகையை பற்றியே. ஆளுநர் அப்படின்னு சொன்னாவே தமிழ்நாட்டு மக்களுக்கு இயற்கையிலே ஒரு கோபம் இருக்கா இல்லையா? இன்னும் யாருக்கும் தெரியாத விஷயம் என்னென்னா, இப்போ அந்த ரம்மி சட்டம், இப்போ வந்து அந்த வீரமணி வேலுமணி இவர்கள் மீதான இதுக்கு ஒப்புதல் கொடுக்காதது, இதுக்கெல்லாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோப்புகளுக்கு ஒப்புதல் கொடுக்கல. ஆளுநரை எதிர்த்து தமிழ்நாடு அரசு கேஸ் போட்டிருக்காங்க. அதற்கு தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்களுக்கும் பணம் கொடுக்குது. ஆளுநர் வழக்கறிஞர் போடுவார்ல, அந்த வழக்கறிஞர்களுக்கும் நம்ம தான் பணம் கொடுக்குறோம். அப்போ ஆளுநர் அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த விதமான, இவர் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க ஆளுநர் எல்லாமே ஒரு மாநிலத்தினுடைய வருவாயை எப்படிலாம் சுரண்டுறாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துங்கள், தண்ணீரை வீணாக்காதீர்கள் அப்படின்னு நம்ம எல்லா இடத்துலையும் ஸ்லைட்லாம் பார்க்குறோம். அப்புறம் ஒன்றிய அரசு சொன்னிச்சு, இல்லை இல்லை மத்திய அமைச்சர்கள்லாம் வந்து விமான விமானத்தில் போகிறத குறைச்சிக்குவாங்க, செலவு அதிகமாகுது அப்படின்லாம் சொன்னாங்க. இது யாருக்கு? அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தானா, இல்லை த சாதாரண மக்களுக்கு மட்டும்தானா? ஆளுநர்கள் அவர்கள் ஆளுநர் மாளிகையில் ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு? இப்போ டீ பார்ட்டி வைக்கிறார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆளுநர் அந்த கலா கலாச்ச கலாட்சேபமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயர் ஜாதியினர்லாம் கூப்பிட்டு மந்திரம் கிந்திரம்லாம் ஓடி ஒரு ஆளுநர் மாளிகையை ஒரு மடம் மாதிரி ஆக்கிட்டாரு. இன்னும் குறிப்பாக சொல்ல ஒரு குறிப்பிட்ட மதம் தான் அவரை பார்ப்பாங்க, அவர்களுக்கான மடம் ஆகிட்டார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த நடராஜர் கோயில் அங்கே வந்து சிறுமிகளுக்கு கல்யாணமே பண்ணல அப்படின்ட்டு டக்குனு இவர் பாட்டுக்கு சொல்கிறார். ஏன்னா இதே வேற ஆள் சொல்லியிருந்தால் கேஸ் போட்டு உள்ளே வச்சுருப்பாங்க. சின்ன பசங்களுக்கான திருமணம் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஆதாரமாக நிரூபிக்கப்பட்டது. அந்த மாதிரி திருமணமே நடக்கலை அப்படின்னு ஆளுநர் அவர்கள் சொல்கிறார். ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய சட்ட பாதுகாப்பு. சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் பண்ண காமெடியெலாம் பார்த்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்து போடும்போது நடந்து போனது, இதே வேறு யாராவது பண்ணியிருந்தால் கண்டெம்ட் ஆகிருக்கும். அவர் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி தான் ஒரு பெண் பாலியல் புகார் கொடுத்தது ஆனந்த போஸ் மேலே, அந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஆரிஃப் முகமது கான் பசங்களை கோஷம் போடுறாங்க, அப்படியே ஒரு பெரிய மனுஷன் மாதிரி போயிருக்கணும். அதை விட்டுட்டு ரோட்டில் இறங்கி அவர்களுக்கு இணையாக சண்டை போட்டார். ஒரு ஒரு நாள் ஹோம் அரெஸ்ட்டில் வச்சுருந்தாங்க பசங்க, உண்டா இல்லையா? இந்த மாதிரியான கோமாளி கூத்துக்கள் ஆளுநர் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆளுநரை பற்றி பேசுறதுன்னா நம்ம இவர் இப்போ இங்கே இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜார்க்கண்டில் இருந்தார். ஹேமந்த் சோரன் ஜெயிலுக்கு போகிறாரு. அப்போ சாம்பை சோரனுக்கு பதவி ஏற்பு விழா பண்ணி வைக்கணும். இவர் மூணு நாள் பதவி ஏற்பு விழாவே நடத்தாமல் தடுத்தார். ஏன்? ஏதாவது ஒன்று பண்ணி கவர்மெண்ட்டை கவுத்துடணும். இப்படி இந்தியா முழுக்க ஆளுநர்கள் congress ஆட்சியிலும் இருந்தாங்க, இந்த அளவுக்கெல்லாம் இல்லை. இப்போ இந்த இந்த இந்திய மாநிலங்கள் முழுக்க ஆளுநர்கள் யாருன்னா modi யோட ஸ்ட்ரெயிட்டான கட்டுப்பாடு. இல்லைன்னா ஆளுநர் இந்த மாதிரி தைரியமாக பேசக்கூடிய வாய் வருமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதே நம்ம என்ன கேட்குறோம், ஆயிரம் கருத்து வேறுபாடு. இதே ஜெயலலிதா இருந்தால் ஆளுநர் ரவி அவர்கள் இந்த மாதிரி பண்ணுவாரா? சொன்ன மாதிரி கரண்ட்டு கரண்ட்டையும் உள்ளே போகிற தண்ணி சப்ளையும் ரெண்டு நாள் கட் பண்ணியிருக்க மாட்டாங்க. சுப்பிரமணிய சாமிக்கு என்னாச்சு?
நம்ம அந்த மாதிரி அடாவடி பண்ண சொல்ல. சுப்பிரமணிய சாமி அவர்கள் ஆளுநர் மாளிகை போய் ஒளிஞ்சுக்கிட்டார் ஜெயலலிதா அம்மாவுக்கு பயந்து. உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு தான் டெல்லிக்கு போனார். நடந்துச்சா இல்லையா? அந்த மாதிரி ட்ரீட் பண்ணணுமா மற்றவங்கள? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இவர்கள் என்னென்னா ஒரு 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 ஜனாதிபதி அவர்கள் ஒரு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாவே இவர்கள் வந்து என்னமோ இவர்கள் தான் ஸ்டேட்டு, மக்களை சந்தித்து ஓட்டே கேட்காம தமிழ்நாடை பற்றியே ஒன்றும் தெரியாமல் தமிழ்நாடுங்கிறது தமிழகம்ங்கிறது சனாதனம்ங்கிறது இப்போ கூட சொல்லியிருக்காரு இந்த மீட்டிங்லேயே. சனாதனம் அப்படிங்கிறது வந்து ஜாதிய பாகுபாடு அல்ல. சரி, அப்புறம் ஏன் பட்டியலின மக்கள் இன்னும் வந்து உள்ளே போக முடியல? ஒன்று, குலத்தொழிலை வந்து இவங்க கொண்டு வராங்களே ஒன்றிய அரசு, அதற்கு வந்து ஆளுநர் என்ன நினைக்கிறாரு? ஆளுநர் உடன்பாடு தான் அதுக்கு. பிஎம்ஸ்டி திட்டத்தில் தமிழ்நாடு அரசு சேரலையே, ஃபண்டு இன்னும் கொடுக்கலையே. பிஎம்ஸ்டி திட்டத்தில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகளில் ஒரே நாடு ஒரே தேர்தல். அதுக்கு பிறகு bjp யை பற்றி பாடம் இந்த கட்டுரை போட்டியில் நடத்துகிறேன்னு சொல்கிறாங்களே, அது ஏன்? அப்போ எங்கள் மாநிலத்தில் தமிழக மக்கள் கொடுக்கக்கூடிய வருவாயில் நீங்கள் ஆளுநர் மாளிகையிலேருந்து சொகுசாக வாழ்வீங்க, நீங்கள் யாருக்கு வேணால் பணத்தை அள்ளி கொடுப்பீங்க, டீ பார்ட்டி வைப்பீங்க, அதில் வந்து திமுக கலந்துக்க மாட்டாங்க. உடனே அண்ணாமலைங்கிற ஒருத்தர் bjp, யார் அவர்? அண்ணாமலை முதல்ல ஐபிஎஸ், இப்போ யார் அவர்? பாஜக தலைவர். பாஜகங்கிறது அதுவும் ஒரு கட்சி தான், அவ்வளோதான். பாஜக தலைவர் என்ன சொல்கிறாரு? முதலமைச்சர் வரலைன்னு என்ன டீ செலவு மிச்சங்கிறாரு. யாருக்கு யார் டீ செலவு கொடுக்குறது? கொஞ்சம் யோசனை பாருங்க. தமிழ்நாட்டுக்கு மக்கள் கொடுக்குற காசுல தான் நீங்களே டீ சாப்பிட்றீங்க. நீங்கள் வந்து முதலமைச்சரை பார்த்து சொல்லணும், அவராவது தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். அவருக்கு எங்களுக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கட்டும், அதை நான் பேசுகிறோம். ஆளுநர் மாளிகை என்ன? இங்கே இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆளெல்லாம் கூப்பிட்டு விருந்து வைக்கிறது. ஆளுநருடைய செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்களா? அந்த டிவியில் பேசிகிட்டு இருப்பாங்க பாருங்கள், அவங்களெல்லாம் கூப்பிட்டு விருந்து வைக்கிறது. இதெல்லாம் யார் வீட்டு பா காசில் வைக்கிறீங்க? இதுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா? உங்களுக்கு டிவியில் ஒருத்தரை பார்த்து பிடிக்குது, ஏன்னா நீங்கள் வீட்டில் வேலையே செய்யாமல் சும்மா உட்காந்துருக்கீங்க, அப்படி தான் சொல்லணும். ஏன்னா கோப்பில் நீங்கள் ஒன்றும் கோப்பையும் பார்க்குறதில்ல, ஒன்றையும் பார்க்குறது இல்லையே. எதை கேட்டாலும் தெரியாதுங்கிறீங்க. மேலே உச்சநீதிமன்றம் போகும்போது டக்குன்னு வந்து ஒப்புதல் கொடுப்பீங்க. செந்தில் பாலாஜியா செந்தில் பாலாஜி எப்படி உள்ளே வைக்கலாம்? அதாவது என்னென்னா ஆளுநர் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக நடந்துக்கிறார். அது எப்படின்னா bjp ஒன்று சொன்னால் பத்து பண்ணுவார். அதுவும் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி நம்முடைய ஆளுநர் இப்போ ஆரிஃப் முகமது கான் இருக்கார், ஆனந்த போஸ் இருக்கார், எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி கருத்து சொல்ல மாட்டாங்க. நம்ம ஆளுநர் வந்து கருத்து கந்தசாமி தான். ஏன்னா அவர் பீகாரில் அவருடைய அறிவை செயல்படுத்த முடியல. இதற்கு முன்பு இருந்த நாகாலாந்தில் இவர் சொல்கிறத யாரும் கேட்கல. அப்போ எந்த ஊர்? இளிச்சவாயங்க ஊர் தமிழ்நாடு தான்ப்பா. இவங்க தான் ரொம்ப என்ன சொன்னாலும் கேட்பானுங்க, சொல்லுவோம். அதுக்கேற்ற மாதிரி இவர் வந்தவொடனே எல்லாம் பார்க்க போகிறாங்களே bjp, இவங்க பத்து பேர் தான் தமிழ்நாடுன்னு நினச்சிட்டார் பொழுது இவர். தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், எச் ராஜா, இவர்கள் தான் தமிழ்நாட்டின் மொத்த பிரதிநிதிகள் நினச்சிட்டார். இப்போ என்ன நடவரம் தெரியுமா? கடைசியாக ஒரு கூட்டம் போட்டிருக்காங்களாம். தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோடி பேர் இலக்கு, உறுப்பினரே சேரல. மொத்தம் எவ்வளோ சேர்ந்தாங்கன்னா முக்கி முக்கி பார்த்தும் பத்து லட்சம் தொடரலையாம். ஏங்க ஏற்கனவே இருந்த ஐம்பது லட்சமே ஐம்பது லட்சம் வரலையான்னு கேட்டால் ஐம்பது லட்சம் வரலைங்க, பத்து லட்சமே வரல. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி தமிழ்நாட்டில் bjp யோட இன்னைக்கு நிலைமை என்ன?
எனக்கு நமக்கு தெரிஞ்ச அண்ணாமலை இருந்திருந்தால் ஓரளவுக்காவது பண்ணியிருப்பார். இப்போ அண்ணாமலையும் இல்லை. யார் ஃபண்டை செலவு பண்ணுவா? காசு செலவு பண்ணாமல் யாராவது bjp சேருவாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்றைக்கி இருக்க நிலைமையில் ஏற்கனவே அன்னபூர்ணா மேட்டர்லேருந்து ஏகப்பட்ட மேட்டரில் பேர் கெட்டு கிடக்குது. இதை எப்படி டெவலப் பண்ணலான்னு பார்க்க தான் முருகன்ஜி வந்து பார்த்துருக்கார் ஒன்றிய அமைச்சர். ஒன்றிய அமைச்சருக்கு வேறு வேலை வெட்டிலாம் இல்லாமல் ஆளுநர் அவர்களை சந்தித்து எப்படி வந்து உறுப்பினரை சேர்க்கலாம், நம்ம ஏதாவது பண்ண முடியுமா? அப்போ ஆளுநர் மாளிகைங்கிறது எச் ராஜா பேசுகிறதுக்கு, வானதி சீனிவாசன் அவர்கள் பேசுகிறதுக்கு, அப்போ ஆளுநர் மாளிகை இது என்ன? bjp யோட இன்னொரு கமலாலயம். திமுக சொல்கிற மாதிரி திமுகவுக்கு ரொம்ப குஷி, பிரச்சனையே இல்லைப்பா, அடுத்து நம்ம வரதுக்கு ஆளுநர் ஒருத்தர் போதும். ஏன்னா அவர் ஏகப்பட்ட கருத்தெல்லாம் சொல்கிறாரு, கருத்து சொல்லினால தான் திமுகவுக்கு பிரச்சனை. இப்போ ஆளுநருடைய இந்த கருத்துக்கு ஏன் திமுக எதிர்ப்பு இல்லை? ஏற்கனவே அவர் ஆளுநராக இல்லையானே தெரில. ஏன்னா இன்னும் ஆளுநர் வந்து பதவி நீட்டிப்பு பண்ணலை. பதவி நீட்டிப்பு பண்ணாத போது எவரி இப்போ நமக்கு என்ன க காமெடினா, இப்போ ஆளுநர் அவர்கள் இன்னும் எக்ஸ்டென்ஷனே வாங்கலை. எக்ஸ்டென்ஷன் இல்லாமல் இவர் எப்படி ஆளுநராக நியமிக்கிறார்? அதுக்கு பதில் கேட்டு துரைசாமி அவர்கள் அனுப்பிய வழக்கு இன்னும் அது பதிலே சொல்ல. இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஆளுநர் அவர்கள் யார்? இப்போ இந்த பிடிஆர் அவர்கள் அப்போ கேட்டார்ல ஒரு கேள்வி, அங்கே நாங்கள் பணம் கொடுத்தோமே அது எதுக்கு செலவு பண்ணீங்கன்னு, இது வரைக்கும் சொல்லலை. ரைட்டு. இதே வேறு கவர்மெண்ட்டாக இருந்தால், ஸ்டாலின் கவர்மெண்ட் இல்லாமல் வேறு கவர்மெண்ட் இருந்தால் நீங்கள் சொல்ல வச்சுருப்பாங்களா? என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ ஸ்டாலின் கவர்மெண்ட் கொஞ்சம் இலகுவாக இருக்குது ஆளுநர்கிட்ட, அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் கடுமையாக இருக்கும் ஆளுநர்கிட்ட. இன்னொன்றுங்க, முதல் தடவை டீ பார்ட்டி அட்டன் பண்ணல, ரெண்டாவது அட்டன் பண்ணது ஏன்? அதே முதலமைச்சர் பண்ண தப்பு தான். அப்போ என்ன கா வரும்? பயந்துட்டாங்க திமுக. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? நம்ம என்ன கேட்குறோம், ஆளுநர் ரவி அவர்கள் மீது வந்து ஆளுநர் மீது இருக்கக்கூடிய அந்த அந்த போஸ்ட்டுக்கு மரியாதைன்னு சொல்கிறாரு மினிஸ்டர். நம்புற மாதிரியே இல்லை. நம்ம அப்பயே சொன்னோம் நம்புற மாதிரிலாம் இல்லைங்கன்ட்டு. தொடர்ந்து ஆளுநர் அவர்களுக்கு திமுக கொஞ்சம் மென்மையான போக்கை கடைபிடிக்குது. கூட இருக்க மற்ற கட்சிக்கு விசிகாலேருந்து கம்யூனிஸ்ட்லேருந்து congress லாம் எதுக்கும்போது திமுக ரொம்ப அனுசரணையாக இருக்கிறது திமுகக்கே நல்லதில்லை. இப்போ இருக்கீங்க பாருங்கள் டிஸ்டன்ஸ், இதே மாதிரி மீட்டர்னால திமுகவுக்கு நல்லது. ஏன்னா முதலமைச்சருக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். திமுக என்ன கணக்கு போடுது? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் மெட்டீரியல் ஆகிற கண்டென்ட்டு modi யும் ஐயா ஆளுநர் தான், ரெண்டு பேர் பேசினாவே திமுகவுக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருது. ஏன்னா இப்போ திமுக எழுத்து வேறு யாராக இருக்காங்களா? ஐயா எடப்பாடி பேசுகிறதே இல்லை, bjp யில் ஆளே இல்லை. ஆளுநர் அவர்கள் பேசலைன்னா அரசியல் பண்ண முடியாது. வேறு என்ன அரசியல் பண்ணுறது? ஏதோ ஒரு இஷ்யூ வேணும்ல தமிழ்நாட்டில். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, இல்லை என்ன இஷ்யூ வரும்? திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் உரசல், அது கொஞ்ச நாள் போகும். உதயநிதிக்கு பட்டமளிப்பு பண்ணலாமா நம்ம, அது கொஞ்ச நாள் போகும். செந்தில் பாலாஜி அமைச்சராக்கலாம் வேணாமா, அது கொஞ்ச நாள் போகும். அதுக்கப்புறம் இஷ்யூவே இல்லையே, அந்த இஷ்யூ தான் ஆளுநர். தேவையில்லாமல் rahulgandhi நாடாளுமன்றத்தில் வந்து பொல பொலன்னு பொழந்து எல்லாரும் மறந்த modi யை மறந்த அதோ சொல்லாதீங்கப்பா போட்டு கலாய்க்கிறாங்கன்னு நினச்சதுக்கு அப்புறம் ஆளுநருடைய பேச்சு மறுபடியும் இதெல்லாம் திமுக காரங்க பேசுவாங்கல்ல, ஓ மறுபடியும் வந்து ஆளுநர் வந்து modi யை கடவுளுங்கிறாருப்பா, என்னப்பா எல்லாரும் சொன்னதுக்கப்புறம் ஏன் இவர் ஆரம்பிக்கிறாரு? அப்போ வந்து திட்டமிட்டு modi யை பெருமைப்படுத்துகிறேன்னு நினச்சிட்டு சிறுமைப்படுத்திட்டு இருக்காரா? இப்போ மீம்ஸ்லாம் ஓடிட்டு இருக்கோம்ல, மறுபடியும் ஆளுநரின் ஆவேச பேச்சு, சர்ச்சை பேச்சு. என்னங்க அதர்மம் இருக்கும்போது கடவுள் அவதரிப்பார். யார் அந்த கடவுள்? அந்த கடவுளே modi. அதாவது ஆளுநருடைய காமெடி பேச்சில் இது ஒன்றுன்னு கருதலாம். மற்றபடி modi நம்ம சொல்கிற மாதிரி ஒரு கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் திமுகவுக்கு இந்த வகையில் நன்மை செய்கிறார் அப்படிங்கும்போது திமுக வேணால் நினைக்கலாம் ஒழிய, சாதாரண மக்கள் சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கும்போது இப்போ ஆர்டிஐயில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் செலவு பண்ணதெல்லாம் பார்க்கும்போது சாமானிய மக்களுக்கு என்ன நினைப்பு வரும்? எங்கள் ஆளுநருங்கிறவர் ஒரு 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 ஒன்றிய அரசு யாரையோ ஒருத்தர் நினச்சா ஆளுநராக போடலாம். அவருக்கு தகுதி திறமெல்லாம் வேணாம். அவங்க ஏற்கனவே bjp யில் இருக்காங்க, bjp வேண்டிப்பட்டவங்க போடுவாங்க. மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அரசியல் ஆசை வந்தால் உடனே அந்த பதவியை விட்டுட்டு உடனே அரசியலுக்கு வருவாங்க. அது இல்லைன்னா மறுபடியும் ஆளுநர் போஸ்ட்டு கேட்பாங்க, இல்லைன்னா கோச்சுக்குவாங்க. தமிழிசை அப்படி தானே பார்க்குறாங்க. தமிழிசை மேலே முதல்ல இருந்த மரியாதை என்ன, இப்போ இருக்க மரியாதை கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்கள் ரெண்டு ஸ்டேட்டுக்கு இதாக இருந்தீங்க, ஆளுநராக கவர்னராக இருந்தீங்க. அப்போ என்ன நடத்துனீங்க? நீங்கள் பண்ண தொல்லை தாங்காமல் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஃப்ளைட்டே உங்களுக்கு அனு உங்களுக்கு அனுப்பக்கூடிய ஃப்ளைட்டே கேன்சல் பண்ணார். பட்ஜெட் கூட்டத்தொடரில் உங்கள் உரையை வேணான்னு அனுப்புனார் கேசிஆர். பண்ணாரா இல்லையா? இங்கே இருக்க கிரண்பேடியை வச்சு நீங்கள் என்னென்ன அட்டூழியம் பண்ணீங்க? அதை விடலாம் அட்டூழியம் இப்போ ஐயா ஆளுநர் ரவி அவர்களை வச்சு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய அட்டூழியம். தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி திமுகவுக்கு இது ஒரு நல்லது தான். ஒரு நல்ல ஆள் கிடைச்சிருக்காரு. திமுக வந்து இதை வைத்து அரசியல் செய்யக்கூடும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.